Hi friends, is சரி Cinemabuz அப்டேட்டில் ஒரு தெறிக்க விட்டுற அப்டேட்டோடு வந்திருக்குங்க. ஏற்கனவே ஓவர்சீஸ் ஆந்திரா, அதாவது தெலுங்கானா, இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னாக்கா யார் யார் இந்த படத்தை வந்து டிஸ்ட்ரிபியூஷன் வாங்கியிருக்காங்க, எவ்வளோ தொகை கொடுத்து வாங்கியிருக்காங்க, இது வரைக்கும் வரலாற்று சிறப்புமிக்க ஒரு பெரிய தொகையை கொடுத்து இது வரைக்கும் வாங்கியிருக்காங்க. Highest ever for any Kollywood movie அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு தான் ஓவர்சீஸ் உரிமையாக இருந்தாலும் சரி, இங்கே பக்கத்தில் இருக்கக்கூடிய ஸ்டேட்டான ஆந்திரா, தெலுங்கானாவில் இருக்கக்கூடிய அந்த தெலுங்கு ஸ்பீக்கிங் ஸ்டேட்ஸ்லையும் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய தொகையை கொடுத்து இந்த படத்தை வாங்கியிருக்காங்க, நமக்கு தெரியும். இந்த நிலையில் இப்போ கேரளா ரைட்ஸும் பார்த்தீங்கன்னா ஒரு ரெக்கார்ட் ப்ரைஸுக்கு வந்து பேசப்பட்டிருக்கு. இன்னைக்கு வந்து இறுதி செய்யப்படும். இன்று ஈவினிங்கோ இல்லை நாளைக்கு அதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வந்துடும். ஸோ ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா அது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு, ரெக்கார்ட் ப்ரைஸுக்கு இந்த படத்தை வந்து வாங்க போகிறாங்க அப்படின்ற விஷயம் ஓடி இருக்கும்போது அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு தாறுமாறான ஒன்று அப்டேட் ஒன்று வந்திருக்குங்க. என்ன அப்படின்னு பார்க்கும்போது கர்நாடகாவில் டிஸ்ட்ரிபியூஷன் இது யார் வாங்கியிருக்காங்கன்றது அஃபிஷியலாக வந்தாச்சு. ஏவி மீடியா கன்சல்டன்சி அவங்க தான் இந்த படத்தை வந்து கர்நாடகாவில் வாங்கி ரிலீஸ் பண்ண போகிறாங்கன்றது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. இது ஒரு பெரிய ஒரு அமௌண்ட்டுன்னு சொல்கிறாங்க. இதுவும் இது வரைக்கும் நம்ம இண்டஸ்ட்ரியிலேருந்து எந்த ஒரு படத்துக்கு கிடைக்காத ஒரு பெரிய அமௌண்ட் கொடுத்து தான் இந்த படத்தை வாங்கியிருக்காங்க. ஏன்னா உபேந்திரா இருக்கிறது ஒரு பெரிய அடிஷ்னல் வேல்யூ தான் இந்த படத்துக்கு. ஸோ அதனாலே ஒரு பெரிய தொகை கண்டிப்பாக அங்கெல்லாம் வந்து இயர்லி மார்னிங் ஷோஸில் போட்டு காசு அள்ளிடுவாங்க அப்படி தான் தோணுது. அப்படி யோசிச்சுக்கும் போது தான் பக்கத்தில் கேரளா சைட்டில் நாங்கள் இப்போவே ஆரம்பிச்சிட்டோம் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபேன் ஷோ, அதாவது விடிய காலத்தில் 6 மணிக்கு போடக்கூடிய இந்த ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோக்கான டிக்கெட் அட்வான்ஸ் புக்கிங் பார்த்தீங்கன்னா கேரளா முழுக்க இருக்கக்கூடிய பல திரையரங்குகள் பார்த்தீங்கன்னா அஃபிஷியலாகவே அனௌன்ஸ்மெண்ட் பண்ணி இப்போ டிக்கெட்டை பார்த்தீங்கன்னா புக் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ டிக்கெட்டு புக்கிங் ஸ்டார்ட் ஆயிடுச்சு கேரளாவில் அஃபிஷியலாக. ஸோ அது அங்கே இருக்கக்கூடிய all Kerala super star Rajinikanth fans and welfare association வந்து அதை உறுதியும் செஞ்சுட்டாங்க. எர்ணாகுளம் டிஸ்ட்ரிக்ட் கமிட்டியில் இருக்கக்கூடியவங்க பார்த்தீங்கன்னாக்கா அங்கே இருக்கக்கூடிய கவிதா திரையரங்கம், ஸோ அங்கே வந்து டிக்கெட் புக்கிங்ஸ் ஓப்பன் பண்ணுறோம் அப்படின்றத அறிவிச்சிட்டாங்க. அதே போல் ஏஇசி சினிமாஸ் ஆலப்புழாவில் இருக்கக்கூடிய திரையரங்கம் பார்த்தீங்கன்னா அதை வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. அதே போல் ராகம் அப்படின்னு இருக்கக்கூடிய ஒரு திரையரங்கம் எந்த ஊரும் தெரியல, ஆனால் கேரளா தான், அவங்களும் இது வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ எல்லாருமே ஒவ்வொருத்தங்களா பார்த்தீங்கன்னாக்கா இதற்கான வேலைகளை ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும்.